மாதேப்பட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட சிறப்பு முகாமில் ஏராளமான கிராம மக்கள் கலந்து கொண்டு 100 நாள் வேலை, வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை கேட்டு மனுக்கள் கொடுத்தனர். கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட கெங்கலேரி, செம்மடமுத்தூர், கூலியம், பெல்லாம்பள்ளி, இட்டிக்கல், அகரம் ஆகிய 5 ஊராட்சிகளுக்கு உட்பட்ட கிராம மக்கள் பயன்பெறும் வகையில் மாதேப்பட்டி கிராமத்தில் தமிழக முதல்வரின் சீர்மிகு திட்டங்களில் ஒன்றான மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் லட்சுமணன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வருவாய் கோட்டாட்சியர் பாபு கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்தார். மேலும் இந்த சிறப்பு முகாமில் வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளும் ஒரே இடத்தில் முகாமிட்டு துறை வாரியாக பொதுமக்களிடம் இருந்து முதியோர் உதவித்தொகை, 100 நாள் வேலை முறையாக வழங்க வேண்டும், கலைஞரின் கனவு திட்டத்தின் கீழ் இலவச வீடு, முதியோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை, இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், குடும்ப அட்டை, வட்டியில்லா கல்வி கடன், சாதி சான்றிதழ் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கை அடங்கிய மனுக்களை பெற்று துறை வாரியாக கணினியில் பதிவு செய்யப்பட்டது. இந்த சிறப்பு முகாமின் போது மாவட்ட வேளாண்மை இணை இயக்குநர் பச்சியப்பன், வேளாண்மை உதவி அலுவலர் சுரேஷ், வட்டாட்சியர் பொன்னாலா, கிராம வருவாய் அலுவலர் திருமதி ரமா, ஒன்றிய செயலாளர் தனசேகரன், ஊராட்சி மன்ற தலைவர்கள் ராமன், சுமதி, கனிமொழி, ஈஸ்வரி உள்ளிட்ட அனைத்து துறை வாரிய அலுவலர்களும் இந்த முகாமில் கலந்து கொண்டனர்கள்.
நானும் ஜஸ்ட் மறிக்க மாட்டேன் ஈபிஆர்.
ஆமாம் ஆமாம், சதை போட்டு நல்லா தான் தெரியும்.
ஆ.
அனுப்பிவிட்டாரு. ஃபோன் நம்பர் வாங்கிக்கோ.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.